ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா நாங்குநேரிலிருந்து முறிஞ்சிப்பட்டி வழியாக ஏழாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய பேய்குளம் என்ற இடத்துல தான் இந்த தோட்டம் ஒன்று அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் பத்து ஏக்கர் இது. நல்ல ஒரு தோட்டமாக அமைச்சிருக்காங்க. பாதி இடம் வந்து காலி மனையாக இருக்கிறது. ஒரு ஏக்கர் வந்து பதினாலு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பதினாலாயிரம் ரூபா. இதுல ஒரு சைடு பார்த்தீங்கன்னா குளம், கரை வந்து குளம். அதுபோல தென்னையை பார்த்துருங்க. நான் தென்னையை காட்டுங்க, எதையுமே நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி உங்கள்கிட்ட காட்டலை. அப்படியே வந்து அந்த கேமராவை மூவ் பண்ணி ஒவ்வொரு தென்னையிலுமாக உள்ள அந்த காய் பலன் எந்த அளவு இருக்குன்றதை காட்டுங்க. நல்ல காய் பலன் உள்ள ஒரு தென்னை மரமாக கம்ப்ளீட் அந்த மரம் வந்து நல்ல காய் பலன் உள்ளது. அதுபோல ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ். கிணற்றுக்குள்ள வீஞ்சி வச்சிருக்காங்க பாருங்க. கிணற்றினுடைய தண்ணியினுடைய ஆழத்துக்கேற்ப அந்த மோட்டரை வந்து மேலே கீழே நமக்கு எடுத்து மாற்றக்கூடிய அளவில் உள்ள அரேஞ்ச்மெண்ட்ல இருக்குது. நமக்கு அது தேவையில்லை வீஞ்சி அப்படின்னா நம்ம வீஞ்சை கட் பண்ணிட்டு டைரக்டாட்டு நம்ம சப் மோட்டர் மோட்ரு, அதாவது தண்ணிக்குள்ளாலேயே போடக்கூடிய அந்த மோட்டரை நம்ம யூஸ் பண்ணி நம்ம வந்து இது பண்ணிடலாம். இல்லை வெளியே வைக்கிறது போல பண்ணிடலாம், எதுனாலும். ஆனால் வீஞ்சு வந்து எதுக்காக கூட, அந்த மோட்டருடைய இழுவத்தன்மை நல்லா இருக்கும். காரணம் என்னன்னா உங்களுக்கு வந்து தண்ணி கீழே தர தர அந்த மோட்டரை கீழே அப்படி போயிட்டே இருக்கும், அந்த லிஃப்ட் ஆகும் இது. ம் ஸோ அந்த வீஞ்சு ஒன்று வச்சுருக்காங்கங்க. தென்னை மரம் உள்ளே இருக்குது. ஒரு நூற்றம்பது இரநூறு தென்னை மரம் இருக்கும் தேசம். மாமரம் அது போல பதினஞ்சு இருபது மாமரம். பனை மரம் நிறைய இருக்கு, ஐம்பதுக்கு மேற்பட்ட பனை மரம் பாருங்க. அந்த தேங்காய் ஒவ்வொரு மரமாக நான் மூவ் பண்ணி காணிச்சிட்டே இருக்கேன் பாருங்க. கட் பண்ணவே இல்லை, மூவ் பண்ணி மட்டும்தான் காணிக்கிறேன். ஸோ எல்லா மரமும் காணிக்க முடியாது, ஓரளவுக்கு தொடர்ந்து உள்ள மரங்களை உங்களுக்கு காணிச்சிருக்கேன். இது போக எலுமிச்சை மரம் நிற்குது, தேக்கு நிற்குது, கருவேப்பிலை நிறைய நிற்குது, கொய்யா மரங்கள் நிற்குது, வேப்ப மரங்கள் நிறைய இருக்குது. கிணறு, ஈபி வந்து ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று வச்சுருக்காங்க. ஒரு சிம்பிளாக ஒரு வீடு, சைடில் வந்து ஒரு ஷெட்டு வச்சுருக்காங்க. ஏதாவது இந்த உரங்கள் இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள் வைக்கிறதுக்கு வேண்டி வச்சுருக்காங்க. கம்ப்ளீட்டாக சொட்டு நீர் போட்டு ஆங்காங்கே நிலம் முழுவதும் வால்வுகள் அமைச்சிருக்காங்க. நிலம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோட வேஸ்ட்டு கம்ப்ளீட்டாக உரத்துக்காக போட்டிருக்காங்க. ஊரோடு சேர்ந்து பாருங்க, ரோடு ஏதாவது தெரியுது ரோடு.
இது ஒரு குளம். குளத்தோட கரையில தான் இந்த இடம் இருக்குது. நம்மளுடைய இந்த நிலம் வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சூறு அடி, சுமாராக ஒரு அஞ்சூறு அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது, மண் ரோடு ஃப்ரண்டேஜ். இதுக்கு பாதை வந்து குளத்தோட கரையில தான் நல்ல பாதையாக இருக்குது. இப்போ வந்து பஞ்சாயத்துல சாங்ஷன் பண்ணியிருக்காங்களாம் வந்து அதனுடைய ஆர்டரை வந்து தேவையானால் காணிப்பாங்க. அந்த ரோடை வந்து விரிவுபடுத்துறதுக்கு வேண்டி விரிவுபடுத்திய படுத்தி விரிவுபடுத்தினால் விரிவுபடுத்தின பின்பு உங்களுக்கு வந்து வண்டி லாரியோ எதுனாலும் வண்டி போகக்கூடிய அளவில் மிகப்பெரிய ரோடாக போடுவதற்கு அவங்க ஆர்டர் ஆயிருக்கதாக சொல்றாங்க. அந்த ஆர்டர் வேணாலும் உங்களுக்கு காணிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நிலம் முழுவதும் கம்ப்ளீட் வந்து சொட்டு நீர் வேஸ்ட் போட்டிருக்காங்க. இந்த ஒரு பக்கம் வந்து குளம் பார்டராக இருக்கனால உங்களுக்கு வந்து தண்ணிக்கு வந்து எந்த ஒரு குறைவும் இருக்காது. கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான். இந்த குளத்தோட அவுட்ரு, அதாவது சற்று வச்சு தண்ணி வெளியேற்றுவாங்க பாருங்க. இது நம்ம லேண்டுக்கு ஃப்ரண்டேஜ் இருக்குல்ல, அந்த மண் ரோடு, அதனுடைய அடுத்து தான் பார்த்தீங்களா. லேண்டு முழுவதும் இந்த இந்த ஆட்டோட வேஸ்ட் வந்து நான் காணிக்கிறேன் பாருங்க. இந்த லேண்டு முழுவதும் இந்த ஆட்டோட வேஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. இதில் மட்டும் இல்லை, மொத்த லேண்ட்லேயும் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்தால் அதை நேரடியாக பார்க்கலாம். இந்த ஆர்டர் வந்து உங்களுக்கு தேவைன்னா அவங்ககிட்ட வந்து ஒரு காப்பி கூட வாங்கலாம். அதாவது இந்த ரோடு சேங்ஷன் ஆயிருக்குது, ஏன்னா நாங்கள் கேட்டோம் இந்த ஆர்டர் ஆயிருக்கா இல்லையான்னு, ஆயிருக்கதாக அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கு காப்பி வேணாலும் நாங்கள் தாரோம், ஜெராக்ஸ் தாரோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நல்ல ஒரு இடம். மீதியான இடங்கள் வந்து காலி மனையாகவும் அதை நஞ்சை பயிருக்காக பயன்படுத்துறாங்க. இது போருங்க, உள்ளுக்கு தான் இருக்குது ஒரு போரு. நேரே கிணத்துல வந்து கனெக்ட் பண்ணி விட்டுருக்காங்க. கிணத்துல வந்து அடிச்சு விடுவாங்க தண்ணியை. அந்த கிணத்துல அடிச்சு விடக்கூடிய அளவில் வந்து தண்ணீர் ஒருபோதும் வற்றாது. ஏன்னா குளத்தோட அருகே இருக்கனால நிலத்தடி நீர் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனா போர் இருக்கிறதுனால இபி ஃப்ரீ சர்வீஸ்னாலே உங்களுக்கு அடிச்சு விடுவாங்க. மரங்கள் பார்த்தீங்களா, பெரிய மாமரங்களும் இருக்குது, சின்ன மாமரங்களுமாக நிறைய நிற்குது. நல்ல ஒரு இடம். மண்ணு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வண்டல் மண்ணும் செம்மண்ணுமாக மிக்ஸ். செம்மண் அல்ல, மீண்டுமாக சொல்லுகிறேன், செம்மண்ணும் வண்டல் பார்த்தீங்களா, ரெண்டும் கட்டா மண். தேவையானால் கால் பண்ணுங்க. Thank you.